சகோதரர்களே, அல்லாஹு தாலா தனது திருமறையின் மூலம் பல்வேறு விதமான கடமைகளையும் நாம் யாராருக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பது போன்ற உரிமைகளையும் அல்லாஹு தாலா நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். அவைகளிலெல்லாம் மிக முக்கியமான ஒரு அம்சம்தான் ஒரு முஸ்லிம் தனது அண்டை வீட்டாரோடு தனது பக்கத்து வீட்டாரோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை குர்ஆனில் அல்லாஹு தாலா நமக்கு தெளிவுபடுத்தி சொல்லுகிறான். வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, சூரத்துன் நிசா என்ற அத்தியாயத்தில் வருகிற வசனம், நீங்கள் அல்லாஹுவை மட்டும் வணங்குங்கள், அவனுக்கு எதையும் நீங்கள் இணையாக்காதீர்கள். வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களது பெற்றோர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். வதில் குர்பா, உங்களது உறவினர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். வபினி சபீல், வழிபோக்கர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். வல் ஜாரிதில் குர்பா, உங்களுக்கு நெருக்கமாக இருக்கிற உங்களது அண்டை வீட்டார்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். எனவே சங்கையானவர்களே, நமது அண்டை வீட்டாரோடு நன்முறையில் நடக்க வேண்டும் என்பது இது ஒரு அல்லாஹுவின் கட்டளையாக இருந்து கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடம் வந்து அண்டை வீட்டாரோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி மிகவும் வலியுறுத்தி கூறினார்கள். எந்த அளவு சொன்னார்கள் என்றால், நான் நினைத்து விட்டேன், ஒரு கால் யாராவது இறந்து விட்டால் அவரது சொத்தில் பக்கத்து வீட்டுக்காரருக்கும் உரிமை உள்ளது என்று ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிவிடுவார்களோ என்று நான் பயந்து விடும் அளவு பக்கத்து வீட்டுக்காரர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்பதை பற்றி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு வலியுறுத்தி கூறினார்கள் என்று ஹஜ்ரத் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சங்கையானவர்களே, பக்கத்து வீட்டாளருக்கு சொத்தில் பங்கு அப்படி எந்த ஒரு சட்டமும் இல்லை. ஆனால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அடிக்கடி பக்கத்து வீட்டுக்காரரை பற்றி, அவர்களோடு நடந்து கொள்ள வேண்டிய முறைகளை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவுறுத்தியதை பார்த்து நபி அவர்கள் இப்படி நினைத்து விட்டார்கள், இனி ஒருவேளை அப்படி கூட சட்டம் இறங்கிவிடுமோ என்று நபி அவர்கள் நினைக்கும் அளவு வலியுறுத்தி கூறினார்கள். எனவே சங்கையானவர்களே, அண்டை வீட்டாரோடு அவ்வளவு நன்முறையில் நடக்க வேண்டும் என்பது ஜிப்ரீலின் வார்த்தை அல்ல, அல்லாஹ் தாலா சொன்னதைத்தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இங்கு சொல்லி இருக்கிறார்கள். இது அல்லாஹ்வினுடைய வார்த்தை.
எனவேதான் ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், வல்லாஹி லா யுமின், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இப்படிப்பட்ட நபர் முஃமினே அல்ல, இப்படிப்பட்ட நபர் முஸ்லிமே அல்ல என்று மூன்று முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். கீழ யா ரசூலல்லாஹ், அப்போது சஹாபாக்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, யாரை பற்றி இவர் முஃமினே அல்ல, இவர் முஸ்லிமே அல்ல என்று மூன்று முறை கூறுகிறீர்களே, யாரை பற்றி நீங்கள் சொன்னீர்கள்? நபி அவர்கள் சொன்னார்கள், லா யுமின் ஜாருஹு பவாயிகஹு, எந்த ஒரு மனிதர் தனது அண்டை வீட்டாரின், எந்த ஒரு மனிதரை பற்றி அண்டை வீட்டாருக்கு நோவினை வரும் என்ற பயம் இருக்குமோ அப்படிப்பட்டவர் முஃமினே அல்ல என்று சொன்னார்கள். சங்கையானவர்களே, இந்த ஹதீஸுக்கு அறிஞர்கள் அழகான விளக்கம் சொல்லுகிறார்கள். ஒருத்தர் பக்கத்து வீட்டுக்காரரு நாவாலும் கரத்தாலும் நோவினை தர வேண்டும் என்பதில்லை, அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய பேச்சுவார்த்தைகள், அவர்களுடைய செயல்பாடுகளின் மூலமாகவே அப்படிப்பட்ட ஒரு அச்சம் வருமே, அதையே நபி அவர்கள் சொன்னார்கள். அப்படி யாரின் மீது அச்சம் வருமோ அவர் உண்மையான முஃமின் அல்ல என்று சொன்னார்கள். நோவினை தர வேண்டும், சிரமம் கொடுக்க வேண்டும் என்பதல்ல, இவரால் சிரமம் ஏற்படும், நோவினை ஏற்படும் என்ற பயம் எவரின் மீது இருக்குமோ அவரைத்தான் நபி அவர்கள் சொன்னார்கள், இவர் முஃமினே அல்ல என்பதாக சொன்னார்கள். எனவே சங்கையானவர்களே, நாம் ஒரு பக்கம் உபகாரம் என்பது அடுத்த கட்டம், முதலில் சிரமம் தராமல் இருக்க வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு பெண்மணி இருந்தால் அந்த பெண்மணி இரவு முழுவதும் தொழக்கூடியவளாக இருந்தால், பகல் நேரத்தில் நோன்பு வைக்கக்கூடியவளாக இருந்தால், யா ரசூலல்லாஹ், ஆனால் இந்த பெண்மணி அண்டை வீட்டாருக்கு நாவின் மூலம் தொந்தரவு கொடுக்கிறார், தகாத வார்த்தைகளை பேசி பக்கத்து வீட்டுக்காரரின் உள்ளத்தை உடைக்கிறார், இவரை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்படும் போது நபி அவர்கள் சொன்னார்கள், அந்த பெண் நரகவாதி என்று சொன்னார்கள். சங்கையானவர்களே, தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், எல்லா நல்ல அமல்களும் இருக்கிறது, ஆனால் பக்கத்து வீட்டுக்காரருக்கு நோவினை தரக்கூடியவராக இருந்தால் அவர் செல்லக்கூடிய இடம் சொர்க்கம் அல்ல, சொர்க்கத்திற்கு மாற்றமான இடம். இங்கு நாம் யோசனை செய்ய வேண்டும். பகலெல்லாம் நோன்பு வைத்து இரவெல்லாம் தொழுத ஒரு வணக்கசாலியான பெண்மணியின் நிலைமையே இதுவென்றால் நம்மகிட்ட எந்த அமலுமே இல்லை, தொழுகையும் இல்லை, நோன்பும் இல்லை, பெரிதாக சொல்லப்படுவதற்கு எந்த அமலும் இல்லை. பத்தாவதுக்கு நம்ம இந்த தீங்கும் நாம் செய்தால் நம்முடைய நிலைமைகள் என்ன என்று நாம் சற்று யோசனை செய்து பார்க்க வேண்டும்.
எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், தான் மட்டும் வயிறு நிரம்ப சாப்பிடுபவன் தன்னுடைய அண்டை வீட்டான் பசித்திருக்கிறான் என்று தெரிந்த பிறகும் கூட தான் மட்டும் வயிறு நிரம்ப உண்பவன் உண்மையான முஃமின் அல்ல என்று சொன்னார்கள். இன்னைக்கு அப்படி எந்த வீட்டையும் சொல்ல முடியாது. அல்லாஹ்வினுடைய கிருபையினால் எல்லா வீட்டிலையும் வளங்களையும் செழிப்புகளையும் தான் அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறான். ஒரு கால் நமது அண்டை வீட்டார்கள் அதற்கு முடியாதவர்கள் பசியில் வாடுகிறார்கள் என்றால் ஒரு முஃமினுக்கு அழகு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் குழம்பு செய்கிறீர்களா, நீங்கள் குழம்பு சமைக்கிறீர்களா, அதில் ஒரு கவலம் தண்ணீரை நீங்கள் அதிகப்படுத்துங்கள். அதிகப்படுத்தி பசித்திருக்கிற உங்களது பக்கத்து வீட்டுக்காரருக்கு அதை கொடுங்கள் என்று சொன்னார்கள். எனவே சங்கையானவர்களே, உபகாரம் செய்யுங்கள் என்றுதான் இஸ்லாம் எல்லா இடங்களிலும் சொல்லி காட்டுகிறது. இன்னொரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், அண்டை வீட்டாரோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களது அண்டை வீட்டார் நோயுற்றார் என்றால் அவரை நலம் விசாரியுங்கள், அவர் இறந்து விட்டால் அவருடைய ஜனாசாவில் கலந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு சக்தி இருக்கிறது என்றால் உங்களிடம் அவர் கடன் கேட்டால் அவருக்கு கடன் கொடுத்து உதவி செய்யுங்கள். இன்னும் சொன்னார்கள், அவர் ஏதாவது ஒரு துன்பத்தில் இருக்கிறாரா, அவருக்கு ஆறுதல் சொல்லுங்கள், அவருக்கு ஏதாவது நல்ல விஷயங்கள் கிடைத்ததா அவருக்கு சுப செய்தி சொல்லுங்கள். இன்னும் உங்களது வீட்டு சுவரை அவரது வீட்டு சுவரை விட நீங்கள் உயர்த்தி கட்டாதீர்கள், அவர்கள் அனுமதி கொடுத்தாலே தவிர. காரணம், உங்களது வீட்டு சுவர் உயரமாக இருந்தால் அவர்களுக்கு செல்ல வேண்டிய காற்று செல்லாமல் தடைபட்டு விடும். எனவே அவர்களிடம் அனுமதி வாங்கி உங்களது வீட்டு சுவரை நீங்கள் உயர்த்தி கட்டுங்கள் என்று சொன்னார்கள். சங்கையானவர்களே, எப்படிப்பட்ட உயர்வான போதனைகள். துக்கம் வந்தால் எல்லோருமே ஆறுதல் சொல்வார்கள், ஆனால் சுப செய்தி கிடைத்தால் அவருக்கு சுப செய்தியின் போது நல்ல விஷயங்கள் கிடைக்கிற போது சுப செய்தி சொல்பவர்கள் யாராவது இருக்கிறார்களா என்று சொன்னால் கண்டிப்பாக இல்லை. பொறாம தான் அதிகமாகுது. அந்த வீட்டுல பாரு அப்படி, இந்த வீட்டுல பாரு இப்படி. ஆனால் நபி அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு ஒன்று கிடைக்கவில்லையே என்று நீங்கள் பொறாமை கொள்ளாதீர்கள். உங்களது பக்கத்து வீட்டாருக்கு கிடைத்தால் நீங்கள் அவருக்கு சுப செய்தி சொல்லுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான், அல்லாஹ் அதை நல்லதாக்கி வைக்கட்டும், அல்லாஹ் அதுல பரக்கத் செய்யட்டும், அல்லாஹ் அதுல அபிவிருத்தியை தரட்டும், இது போன்ற வார்த்தைகளை சொல்ல வேண்டும். ஆனா இன்னைக்கு எங்க அது மாதிரி வார்த்தைகள் எல்லாம், பொறாமை தான் அதிகமாகிறது. நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் இப்படி ஆயிட்டானே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொன்னார்கள், ஹைருக்கும், உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? உங்களது பக்கத்து வீட்டுக்காரிடத்தில் யார் சிறந்தவரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர்.
அவரை பத்தி ஊரே நல்லது சொல்லுது, ஆனால் அவரது பக்கத்து வீட்டுக்காரர்கள் என்ன சொல்கிறார்களோ அதுதான் அல்லாஹ் சொல்கிற வார்த்தை. இன்னும் ஹதீஸில் வருகிறது, ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார். வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், நான் நல்லவனா கெட்டவனா என்று எப்படி தெரிந்து கொள்வது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உனது பக்கத்து வீட்டுக்காரர்கள் உன்னை பற்றி எப்படி சொல்கிறார்களோ அதுதான் தீர்ப்பு. நல்லவர் என்று சொன்னால் நல்லவர், கெட்டவர் என்று சொன்னால் கெட்டவர். ஆனா யார்கிட்ட கேட்கணும்? அவர் நல்ல மனிதரா இருக்கணும். நம்மளை பார்த்து பொறாமப்படுறவர், எப்பவுமே நம்முடைய வளர்ச்சியை விரும்பாதவர், அவர்கிட்ட போய் கேட்டா அவர் எந்த காலத்திலையும் நல்லதெல்லாம் சொல்ல மாட்டார். அந்த ஆளுங்களா அப்படிங்க இப்படிங்க. ஒரு நல்லவரிடத்தில், ஒரு சாலிகானவரிடத்தில் பக்கத்து வீட்டுக்காரராக இருக்கிறார், அவரிடம் கேட்கப்பட்டு அவர் சொல்கிற வார்த்தை தான் நாம் நல்லவரா நாம் தீயவரா என்பதை முடிவு செய்யக்கூடியதாக இருக்கும். எனவே சங்கையானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்து வீட்டுக்காரரோடு இவ்வளவு அழகான முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனால் அதுவும் கூட நாளை அல்லாஹ்விடத்தில் கேள்வி எனக்கு கேட்கப்படுவதற்கு காரணமாக ஆகிவிடும். ஒண்ணுமில்ல, குப்பை இருக்குது, நம்ம வீட்லையும் கொட்ட முடியும், பக்கத்து வீட்டுல கொண்டு வந்து கொட்டுறோம், அதுவும் ஒரு பாவம் தான். நாளை மறுமையில் அல்லாஹு தாலா அதையும் கேள்வி கேட்பான். வரலாறுகளில் எழுதப்படுகிறது, இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய இமாமா இருந்தாங்க. அவர்களுடைய வீட்டுக்கு அருகில் ஒரு யகூதி, முஸ்லீம் அல்லாத ஒருவன் குடியிருக்கிறான். அவன் வீட்டை விற்க வேண்டிய நிலைமை வருது. வீட்டை விற்பனை செய்கிறான். விலைக்கு வாங்குறவங்க வந்து விலையை கேட்கிறாங்க. அந்த யகூதி இடத்தில், யூதனிடத்தில் வீட்டினுடைய விலையை கேட்கிறார்கள். அவன் சொன்னான், என்னுடைய வீடு 2000 திர்ஹம். அவங்க பக்கத்தில எல்லாம் விசாரிச்சு பார்க்கிறாங்க, அன்றைக்கு அந்த வீட்டினுடைய விலை நிலவரம் என்ன? அப்ப சொன்னாங்களாமா, 1000 திர்ஹம் தான் இந்த வீடு விலை போகும். அந்த விலை கேட்டாரு, அவர் வர்றார். வந்து அந்த யூதனிடத்தில் சொன்னார், இங்க வீட்டுடைய நிலவரம் 1000 திருகம் தானே, ஆனா நீங்க 2 மடங்கு விலை அதிகமா சொல்றீங்களே. அந்த யூதன் சொன்னான், ஆமா சரிதான் நீங்க சொல்றது, என்னுடைய வீட்டுக்கு விலை வெறும் 1000 திருகம் தான், ஆனா என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நல்ல பக்கத்து வீட்டுக்காரர், அவரால் உங்களுக்கு எந்த தீங்குமே எக்காலத்திலும் வராது. வீட்டுக்கு 1000 திருகம், அவர் பக்கத்து வீட்டுக்காரரா இருக்குன்னா அதுக்கு 1000 திருகம், அதனாலதான் 2000 திருகம் சொன்னேன். பிடிச்சா வாங்குங்க, இல்லைன்னா போங்க. அவர் 2000 திருகம் கொடுத்து அந்த வீட்டை விலைக்கு வாங்கினார். நீ போடுற சத்தம் பக்கத்துல யாரும் இருக்க முடியல. அவங்க போடுற சத்தம் அவங்களுடைய சுய விஷயம் தான், ஆனால் இது அடுத்தவர்களுக்கு இடையூறு தருகிறது என்ற சிந்தனை வருவதில்லையே. என்னோட பாவம் என்னோட போயிருந்த, ஆனால் அதனால் அடுத்தவர்களுக்கு ஏற்படுகிற சிரமம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுடைய செவரை கூட உயரமா கட்டக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா எவ்வளவு ஒரு அற்புதமான வார்த்தை அது, எவ்வளவு ஒரு ஆழமான வார்த்தை அது. அந்த சிரமம் கூட கொடுக்க கூடாது, காத்தை தடுக்கிறது கூட தவறு. அப்படி என்றால் இன்னைக்கு எத்தனை விஷயங்களை நம்ம இங்க சொல்ல வேண்டியது இருக்கிறது. எனவே சங்கையானவர்களே, நல்லது செய்வது என்பது ஒரு பக்கம், அது உயர்ந்தவர்களினுடைய வேலை. நம்மளால செய்ய முடிஞ்சா அதை செய்வோம். குறைந்தபட்சம் சிரமம் தராமலாவது இருக்க வேண்டும். இங்கேங்களா, இங்க குடி போகாதீங்க, பக்கத்து வீட்டுக்கார சத்தம் தாங்க முடியாதுங்க. இந்த ஒற்றை வார்த்தை போதும் இவன் நல்லவனா கெட்டவனா என்பதை முடிவு செய்யக்கூடியது. எனவே சங்கையானவர்களே, அதனாலதான் வரலாறுகள் எழுதப்படுது, நபியின் போதனையை சஹாபாக்கள் அறிந்து கொண்டதால், கற்றுக்கொண்டதால் பக்கத்து வீட்டுக்காரன் முஸ்லீம் இல்லைனாலும் எப்படி நடந்து கொண்டாங்க. வரலாறுகளில் எழுதப்படுகிறது, ஹஸ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வீட்டில் ஒரு நாள் ஆடு அறுக்கிறாங்க. ஆடு அறுத்து ஆட்டு இறைச்சியை சமைக்கிறார்கள். ஆடு அறுத்த பின்னால ஏதோ வேலையா வெளியே போயிடுறாங்க. வீட்டுக்கு திரும்பியதும் ஹசரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மனைவியிடம் கேட்ட முதல் வார்த்தை, பக்கத்து வீட்டு யூதனுக்கு இறைச்சி கறி கொடுத்தீங்களா இல்லையா சொல்லிட்டு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் கேட்டிருக்கிறேன், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்னிடம் பக்கத்து வீட்டுக்காரருடைய கடமைகளை பற்றி வலியுறுத்தி சொன்னார்கள். இந்த அளவு சொன்னார்கள், எங்கு சொத்துக்கு வாரிசாக்கி விடுவார்களோ என்று நான் பயந்து விட்டேன் என்று நபி அவர்கள் சொன்னதை நான் கேட்டிருக்கிறேன். எனவே பக்கத்து வீட்டுக்காரருக்கு உரிமை இருக்குது, அதனால என்ன கண்டிப்பா கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்களாம். எனவே சங்கையான இதுவெல்லாம் உயர்ந்த விஷயங்கள். நம்மளால் அதுக்கெல்லாம் சக்தி இருக்குது, நம்ம நிலைமை அது மாதிரி வளமாக இருந்தால் அதுவெல்லாம் செய்யலாம், நன்மைதான். குறைந்தபட்சம் சிரமமல் தராமல் இருக்க வேண்டும், இடையூறு தராமல் இருக்க வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன்கான யுக்மினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல் யுக்ரிம் ஜாரஹு. எவர் அல்லாஹுவை கொண்டும் மறுமையை கொண்டும் ஈமான் கொண்டுள்ளாரோ அவர் அண்டை வீட்டாரோடு நன்முறையில் நடந்து கொள்ளட்டும், சங்கையாக கண்ணியமாக அவர் நடந்து கொள்ளட்டும். எனவே சங்கையானவர்களே, எந்த விஷயங்களை கொண்டெல்லாம் நமது பக்கத்து வீட்டுக்காரருக்கு தொல்லை ஏற்படுமோ, சிரமம் ஏற்படுமோ, அது போன்ற விஷயங்களை எல்லாம் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். யாருக்கும் அதெல்லாம் என்னன்னு சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. அனைவருமே மிக உலகத்துடைய விஷயங்களில் அதிகம் அறிந்தவர்களாகத்தான் நாம் இருக்கிறோம். எனவே சங்கையானவர்களே, மிகவும் கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு விஷயம். காரணம், பகலெல்லாம் தொழுது இரவெல்லாம் இபாதத் செய்த ஒரு பெண்மணியை பற்றி சொல்லப்பட்ட போதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே வார்த்தையில் சொன்னார்கள், அண்டை வீட்டாருக்கு நாவின் மூலம் தொல்லை தருவதால் அவள் நரகத்திற்கு செல்வாள் என்று சொன்னார்கள்.
எனவே அல்லாஹுவுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஒரு பக்கம், அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இன்னொரு பக்கம் இருக்கிறது. அவைகளில் மிக முக்கியமான கடமை பக்கத்து வீட்டுக்காரரோடு நன்முறையில் நடக்க வேண்டும். சரி, யாரெல்லாம் பக்கத்து வீட்டுக்காரர்? ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், பக்கத்து வீட்டுக்காரரோட நல்ல முறையில நடந்துக்கணுங்கிறீங்களே, சுத்திலும் வீடு இருக்குது, எது பக்கத்து வீடு, எந்த வீட்டையெல்லாம் நாங்க இது பண்றது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான விளக்கம் சொன்னார்கள், எந்த வீட்டுடைய வாசல் உனக்கு நெருக்கமாக இருக்கிறதோ அவர்தான் உனது பக்கத்து வீட்டுக்காரர். என்ன சுத்தி ஒரு ஊர்ல இருக்கிறோம்னா சுத்தி என்ன 10 வீடு இருக்கு, எல்லாத்துக்கும் நம்ம செய்ய முடியுமா? யாருடைய வீட்டு வாசல் உனக்கு நெருக்கமாக இருக்கிறதோ அவர்தான் உன்னுடைய அண்டை வீட்டுக்காரர். இன்னும் ஹதீஸ்ல வருது, பக்கத்து வீட்டுக்காரர் 3 விதமா இருக்கிறாங்க. முதல் விஷயம், பக்கத்து வீட்டுக்காரர் அவங்க மாற்று மதத்தார்கள், இவங்க ஒண்ணு. இரண்டாவது, பக்கத்து வீட்டுக்காரர்கள் முஸ்லிம்களா இருக்கிறாங்க, அப்ப இன்னும் கடமை அதிகமாகிறது. மூன்றாவது, பக்கத்து வீட்டுக்காரர் முஸ்லிம் நம்முடைய உறவினர்கள் என்றால் இன்னும் அவர்களின் மீது கடமை அதிகமாகிறது. இப்படி 3 விஷயங்கள் இருக்கிறது. 3 பக்கத்து வீட்டுக்காரர்கள். இந்த 3 வகையினரோடும் நாம் நல்ல முறையில் நடந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். கடைசியா ஒரே ஒரு ஹதீஸ சொல்லிடுறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், விபச்சாரம் ஹராமா? நபி சொன்னா, ஆமா ஹராம் தான், அதில் என்ன தவறு? அப்ப சஹாபாக்கள் மீண்டும் கேட்டாங்க, ஒரு மனிதர் தனது பக்கத்து வீட்டுக்காரரின் மனைவியோடு அந்த தவறை செய்கிறார், இது எப்படிப்பட்ட பாவம்? நபி அவங்க சொன்னாங்க, 10 நபர்களோடு அந்த தவறை அவர் செய்வதை விட அது மிக பெரும் பாவம். அடுத்து கேட்கப்பட்டுச்சு, திருடுறது ஹராமா? ஆமா, திருடுறது ஹராம் தான். ஒருத்தர் பக்கத்து வீட்டிலேயே திருடுறாரு, இவருடைய நிலைமை என்ன? நபி அவங்க சொன்னாங்க, அவர் 10 வீடுகளில் திருடுவதை விட இது மிக கொடுமையான பாவம் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸுக்கு என்ன விளக்கம் சொல்றாங்கன்னா, ஒரு வீடு இருக்கு, பக்கத்துல இன்னொருத்தர் குடியிருக்கிறாங்கன்னா அவர் அவருக்கு மட்டும் பாதுகாவலர் அல்ல, தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரரின் உயிர், உடைமை, குடும்பம் அனைத்துக்கும் பாதுகாவலர். ஒரு சிரமம் வருது காப்பாத்துறதுக்கு அவரு தான் எப்படி போவாரோ அது போன்று தன்னின் மூலமாக எந்த தீமையும் ஏற்படாமல் அவர் பார்த்து கொள்ள வேண்டும். அவரே தொல்லை கொடுத்தாருன்னா அது பன்மடங்கு பாவகரமான ஒரு காரியமாக இருக்கிறது. எனவே சங்கையானவர்களே, அண்டை வீட்டார்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். இது குர்ஆனினுடைய ஒரு உயர்ந்த கட்டளையாக இருக்கிறது. குறைந்தபட்சம் நம்மால் உபகாரம் செய்ய முடியவில்லை என்றாலும் நாம் குறைந்தபட்சம் சிரமம் கொடுக்காமலாவது இருக்க வேண்டும். இவங்க எப்படிங்க ஒன்றும் பிரச்சனை இருக்காதுங்க, சத்தமே இருக்காதுங்க, எந்த தொல்லை இருக்காதுங்க. இந்த வார்த்தை போதும் இவர்கள் நல்லவர்கள் என்பதற்கு. இவங்க அப்படி செய்யறாங்க இப்படி செய்யறாங்க, நம்ம உபகாரம் செய்து நல்ல பேர் வாங்கணும்னு இல்லை, குறைந்ததும் குறைந்தபட்சம் சிரமம் தராமல் இவங்க எந்த சத்தமும் இருக்காதுங்கிற அந்த வார்த்தையை சொன்னாலே போதும். எனவே சங்கையானவர்களே, அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும்